ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் கிரகங்களில் ரொம்பவே பிரகாசமான கிரகமாகவும் நட்சத்திர அந்தஸ்தும் பெற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இவர் அசுரர்களினுடைய குருவாக வந்து காணப்படுறாரு. எப்படிப்பட்ட சுக்கிரன் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்ச பலத்தோடு வந்து அமரப்போறாரு. ஸோ இப்படிப்பட்ட சுக்கிரன் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு, குறிப்பாக மிதுனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சுக்கிர பகவான் பூமிக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால தான் பெண்ணாசையை வந்து உண்டாக்கி கொடுக்குமாம். ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை பற்றி கூறக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது இந்த கிரகம்தான். இதனால தான் கலஸ்தகாரகன் அப்படின்ற ஒரு பெயரோடு இவர் வந்து அழைக்கப்படுறாரு. ஆடம்பர வாழ்க்கை, பணம், பொருள் மீது இருக்கக்கூடிய ஆசையை தூண்டுறது, உடல் உழைப்பை விரும்பாம சொகுசாக வாழ வேண்டும் என்று நினைக்க வைக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இப்படிப்பட்ட இவருக்கு பிருகு, காப்பியன், அசுர மந்திரி, உச்சனன் ஆகிய பெயர்களும் வந்து இருக்குங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கிலேயே மூத்த சகோதரி, பெரியம்மா மற்றும் மனைவி ஆகியோரை வந்து குறிக்கக்கூடியவர். உறுப்புகள் ரீதியாக பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து சுரப்பிகளும் அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய அனைத்து இடங்களையும் குறிக்கக்கூடியவர் இவர்தான். அதாவது ஒருவருடைய ஜனகால ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல முறையில் அமைஞ்சிட்டார் அப்படின்னா வாழ்க்கையில் பூரண சுகங்களை எல்லாம் அந்த நபர் வந்து அனுபவித்து விடுவாங்களாம். அதாவது இளம் பெண்களோட நட்பு உருவாகும். கலை, கவிதை, நடிப்புலலாம் ஆர்வம் பார்த்தீங்கன்னா மிகுதியாக இருக்கும். முக்கியமாக ஒரு சில நிகழ்வுகள் எல்லாமே சுக்கிரஹோரையில தான் வந்து நடக்க ஆரம்பிக்குமாம். ரிஷபம் மற்றும் துலாம் லக்கணம் ஆகிய ராசிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இவர்தான். ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில பிறந்தவங்களோட அதிக அளவு தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது வங்கியில சேமிப்புகள் பார்த்தீங்கன்னா உயரும். லக்ஷ்மி, விஷ்ணு அம்சம் பெயர்களை எல்லாம் கொண்டவங்களோட நெருங்கிய நட்புல வந்து இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடைகளினுடைய சேர்க்கை, அவற்றை அணிவதில் ஆர்வம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, விலை உயர்ந்த உணவு வகைகளை எல்லாம் உண்பதில் நாட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அலங்கார பொருட்களுடைய சேர்க்கையும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உயர் ரக ஆடை, ஆபரணம், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியோடு வந்து காணப்படுவாங்க. அதாவது அவங்கள அழகுபடுத்துவதில் நிறைய ஆர்வத்தை வந்து எடுத்துக்குவாங்க. சொகுசு வாகனத்தில் பயணம் செய்வாங்க. ராஜபோக வாழ்க்கை, பலமாடி வீடு கட்டுறது, இது போல நல்ல பலன்கள் எல்லாமே வந்து நடக்கும்.
அதாவது அதுக்கு முக்கியமாக அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் கண்டிப்பாக நல்ல நிலையில் இருக்கணும். ஒருவேளை பலம் குறைந்து இருக்கிறார் அப்படின்னா அந்த நபருக்கு வீடு, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை இதெல்லாம் வந்து இருக்காது. மேலும் இளமையிலேயே வந்து பொலிவானது குறைந்து காணப்படும். மேலும் ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் பலம் குறைந்தவங்க வெள்ளிக்கிழமைகள்ல நெய் தீபம் ஏற்றி லலிதா சகஸ்கரநாமத்தை வந்து பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல நிலை வந்து ஏற்படும். ஸ்ரீரங்கம் சென்று தாயாருக்கு குங்குமம் அர்ச்சனை செய்தாலும் நன்மைகளானது ஏற்படும். மேலும் வெள்ளை மொச்சையை வெள்ளிக்கிழமைகளில் தானமாக வந்து செய்யுங்க, ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும். இளம் பெண்களுக்கு ஆடை ஆபரணங்களை எல்லாம் வந்து நீங்கள் தானமாக தரலாம். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தோடு வந்து இருக்க போறாரு. நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இவர் சுப கிரகமாகவும் வந்து பார்க்கப்படுறாரு. அதாவது வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விதமான சந்தோஷங்களையும் தரக்கூடியவர்னா அது சுக்கிரன் தாங்க. பொதுவாகவே சுக்கிரன் உச்சத்தில் இருந்தார் அப்படின்னா ஏராளமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில் வரக்கூடிய தை மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டில் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சத்தில் வந்து பலம் பெற்று வந்து அமரப்போறாரு. ஸோ மீனத்தில் உச்ச பலம் அடையக்கூடிய சுக்கிர பகவான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாட்கள் வந்து பலத்தோடு தான் வந்து இருக்க போறாரு. அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் ரொம்பவே உச்ச பலத்தோடு வந்து காணப்பட போகிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. ஸோ என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் குறிப்பாக மிதுன ராசி என்பவர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாவது இடத்துக்கு உரியவராக இருக்காருங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய இடம். காதல் மற்றும் விரய செலவுகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பத்தாவது இடத்துல வந்து அமரப்போறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். சுக்கிரன் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில் ஏராளமான மாற்றங்களானது நிகழப்போகுதுங்க. அதாவது முற்றிலுமே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களானது ஏற்படும். சொகுசான வாழ்க்கைக்கு குறை அப்படிங்கிறது எதுவுமே வந்து இல்லாத அளவுக்கு பண வரவு ஆனது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாகவே வந்து இருக்க போகுது. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புகழ் அப்படிங்கிறது உச்சத்தில் போய் அமரப்போகுதுங்க. மேலும் இந்த நாட்களில் புதிய புதிய ஒப்பந்தங்களானதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக செல்வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். சுக்கிரன் ராகுவோடு வந்து இணைந்திருக்கிறதுனால பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்குங்க. பொதுவாகவே ராகுவோட எந்த ஒரு கிரகமானது சேர்ந்தாலுமே கூட அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்காது. ஆனால் சுக்கிரன் ராகுவோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படும். அதுவும் இந்த முறை உச்சபலத்தோடு இருப்பதால் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது இன்னுமே பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து இருக்கும். ரெண்டு மடங்காக இந்த பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன் குருவினுடைய பரிவர்த்தனையானது இந்த காலகட்டங்களில் வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ இதனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
அதாவது சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய காலகட்டத்தில் தான் மாளவிய யோகம் அப்படின்றது வந்து ஏற்படும். ஸோ இந்த ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. இதனால் சகல செல்வாக்கோடு நீங்கள் வாழ்வதற்கான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது இல்லாமல் குழந்தைகளினுடைய ஆசைகளை எல்லாம் முழுமையாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க, சந்தோஷம் படுவீங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் கூட கைகூடி வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நெடு நாட்களாக நீங்கள் புதுசாக ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த நாட்களில் எதிர்பார்த்தபடி புதிய வாகனம் வாங்குவதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. அதே போல தான் நீண்ட காலமாக ஒரு சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த ஆசையும் வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் அவ்வளவு அம்சமான ஒரு கிரகம். சொகுசாக வாழ வைப்பார். செல்வாக்கு இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் குறைவுகளை வந்து ஏற்படுத்த மாட்டார். காதல் விவகாரங்களும் அப்படிதாங்க. அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் வந்து நமக்கு நல்லபடியாக வழங்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிரன் மட்டும்தான். இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதுசாக வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டை நீங்கள் புனரமைக்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த காரியமும் வெற்றிகரமாக வந்து நடைபெறும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்குது. ஒருவேளை மிதுனராசி என்பர்களில் பலரும் பார்த்தீங்கன்னா திருமணமாகாமல் திருமண தடையால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நாட்களில் திருமண தடையானது நீங்கி எல்லாமே வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஏக்கமானது விடுபட போகுது. நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து அமைவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாட்களில் காதலிக்கக்கூடியவர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக காதலானது கைகூடி வரும். காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் வெளிநாடு போகணும், வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் நிறைவேறுங்க. மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிக்கும். விலகி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க. மேலும் இந்த நாட்களில் சினிமா, ஊடகம், விளையாட்டுத்துறை இப்படின்னு எல்லா விதமான இடங்கள்லையுமே புதிய புதிய சாதனைகளை எல்லாம் படைக்கலாம். உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் எல்லாமே வந்து உச்சத்தை அடையும் அப்படின்றதுல மாற்று கருத்தே வந்து கிடையாதுங்க. இந்த நாட்களில் உங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது நிறையவே அதிகரிக்கும். வாக்குக்கு மதிப்பானது அதிகரிக்கும். அம்மாவினுடைய உடல்நலத்தில் இருந்த பாதிப்புகள் கூட இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அம்மா வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கி எல்லாமே வந்து கைகூடி வரும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். மேலும் கணவன் மனைவி உறவால் பல பயன்களானது இருவருமே வந்து அடைய போறீங்க. படிப்புக்கு தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த நாட்களில் தொழிலில் உங்களுடைய அற்புதமான பேச்சாற்றலானது அனைத்து காரியங்களையுமே எளிதாக வந்து செய்து முடிக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் ஜவுளி, அழகு சாதனம், உணவு, விடுதி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றமானது இருக்குங்க. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம், அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பணவரவு என்னதான் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுக்கு சுப விரயங்களும் வந்து இருக்குது. நீங்கள் அதையும் வந்து சமாளிக்க வேண்டும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய புதிய தொழில்நுட்பமானது உங்களுக்கு வந்து ஏற்படும். இதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குங்க. ஆண் பெண் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் நடந்துக்கோங்க. எச்சரிக்கையாக இருப்பது எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சுக்கிரனானது பயிற்சியாகக்கூடிய நிலையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே என்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.